சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
வணக்கம், welcome to Alli'sDarbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அல்லி தர்பார்ல ஆலய தரிசனத்துல இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, அரியலூர் மாவட்டம் திருமழப்பாடி பாடல் பெற்ற திருத்தலமான சிவன் கோவிலுக்கு வந்திருக்கோங்க. நம்ம இங்க ரொம்ப விசேஷம். அதாவது வைத்தியநாத சுவாமி திருக்கோவில். இங்கே போர்டு போட்டிருப்பாங்க, சுந்தராம்பிகை உடனுரை, சுந்தராம்பிகை உடனுரை வைத்தியநாத சுவாமி திருக்கோவிலுங்க, சிவன் கோவில். சூப்பரான கோவிலுங்க. கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பேரு எல்லாத்துக்குமே இங்க வந்து வேண்டிக்கிட்டோம்னா அடுத்த வருஷமே கையில குழந்தையும் நல்ல திருமண வாழ்க்கையும் அமையுங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லைங்க. அந்த மாதிரி ரொம்ப புகழ்பெற்ற இந்த ஆலயத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு எல்லாம் காட்ட போறேன். வாங்க போலாம்.
இந்த கோயில் திருத்தலங்க ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே அடர்ந்த பனை மரங்களாக நிறைந்த ஒரு காடாக தான் இது வந்து காட்சியளிச்சுதுங்க. அதனால் இதுக்கு வந்து தாளவனம் அப்படிங்கிற பேரும் இதில் ஆரம்ப காலத்துலலாம் இருந்திருக்கு. அப்புறம் என்றும் 16 அப்படின்னு சொல்லக்கூடிய மார்க்கண்டேயன், சிவனால் வரம் பெற்றவன் தானே அவன். அந்த மார்க்கண்டேயன் வந்து சிவபெருமான்கிட்ட விரும்பி கேட்டதுனால அவனது விருப்பத்தை நிறைவேற்றத்திற்காக கையில் மழு ஏந்தி சிவ நடனம் புரிந்து அவனுக்கு வந்து அருள் காட்சி கொடுத்ததுனால, அதாவது வைகாசி விசாக திருநாளில் நடனமாடி அவனுக்கு காட்சி கொடுத்ததுனால இவ்வூருக்கு மழுவாடி என்ற பெயரும் உள்ளது. அதனால் இன்றளவும் பார்த்திங்கன்னா இந்த ஊரை வந்து மழப்பாடி, அதாவது திருநாளே அந்த சிவனை தாங்க குறிக்கும். அதனால் திருமழப்பாடி அப்படிங்கிற பெயரில் தான் இதை அழைச்சிட்டு வராங்க. அப்புறம் முன்னொரு காலத்தில் லக்ஷ்மி தாயார் அவங்க வந்து ஒரு சாபத்தை, ஒரு முனிவரோட சாபத்தினால சரும நோய் பீடிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம். அப்போ அவங்க வந்து சிவபெருமானை நோக்கி தவம் புரிந்து இங்கே உள்ள அந்த தீர்த்த குளத்தில் நீராடினதுனால அவங்களுடைய சரும நோயும் போய் சாப விமோச்சனமும் நீங்கி அவங்க வந்து நல்லபடியாக அருள் பெற்றதுனால இந்த அவங்க லக்ஷ்மி தாயார் குடி, அதாவது நீராடின அந்த தீர்த்தத்திற்கு வந்து இலக்குமி தீர்த்தம் அப்படிங்கிற பேர்லேயே இன்றளவும் வந்து அது இருந்துகிட்டு இருக்குங்க. ஒவ்வொரு பங்குனி மாத திருநாளில் செவ்வாய்க்கிழமையில் வர ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் இந்த மாதிரி உடல் ஆரோக்கியம், சரும நோய், மற்ற இதர நோய்களால் பீடிக்கப்பட்டவங்க இந்த சிவபெருமானை 5 வாரம் தொடர்ந்து வேண்டி, அதாவது இந்த பங்குனியில் வர எல்லா செவ்வாய்க்கிழமையும் இங்கே உள்ள சிவபெருமானை மனமுருகி வேண்டி இந்த தீர்த்த குளத்தில் நீராடணும்னு சொன்னால் எப்பேற்பட்ட கொடிய நோயும் நீங்கி போகும் அப்படிங்கிறது இந்த ஸ்தல வரலாறு நம்பிக்கையும் அளிக்கக்கூடியதாக இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் முன்னொரு காலத்தில் இந்த சிபி சக்கரவர்த்திக்கு ஏற்பட்ட நவக்கிரக தோஷத்தினால அந்த சிபி சக்கரவர்த்தி என்ன பண்ணுறான், இங்கே வந்து சிவபெருமானை மனமுருகி வேண்டி பூஜித்து வழிபட்டதுனால அவனுடைய நவக்கிரக தோஷம் நீங்கப்பட்டதாக இந்த கோயில் தல வரலாறானது சொல்லப்படுகிறது. அடுத்தது மனித முகமும் மிருக உடலும் கொண்ட குருஷா மிருகம் அப்படிங்கிற ஒரு மிருகமானது திருமழப்பாடிக்கு போய் சிவபெருமானை தரிசனம் பண்ணி பல ஆண்டுகளாக சிவபெருமானை நோக்கி கடுந்தவம் புரிந்து சுவாமியை வேண்டினதுனால அதனுடைய பக்திக்கு மெச்சி சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, பூமியை பிளந்து கொண்டு வஜ்ர ஸ்தம்ப வடிவில் காட்சி கொடுத்ததுனால இங்கே உள்ள இந்த சிவபெருமானுக்கு வஜ்ர தம்பேஸ்வரர் என்ற பெயரிலையும் அழைக்கப்படுகிறார். அப்புறம் இந்த திருத்தலத்தில் தான் வந்து நாம் இதுவரையும் கேள்விப்படாத, எனக்கு தெரியாதுங்க, உங்களில் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நந்திக்கு கல்யாணம். நந்திக்கு கல்யாணமா அப்படின்னு கூட நமக்கு தோணலாம். தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நந்திக்கு இங்கே வந்து கல்யாணம் பண்ணுறாங்கங்க. அதை வந்து நந்தி தரிசனம் முந்தி திருமணம் அப்படிங்கிற ஒரு வழக்கு தமிழில் கூட அதை சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த நந்தி கல்யாணம் வந்து இங்கே எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், வருஷா வருஷம் பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் இத்திருத்தலத்தில் வந்து திருவிழா நடக்குதுங்க. அந்த மாதிரி திருவிழா நடக்கிற அந்த நாளில், அந்த திருவிழா நாள்லேருந்து 27வது நாள் பார்த்திங்கன்னா திருவையாறில் சப்தஸ்தான உற்சவத்திற்கு இந்த நந்தியம்பெருமான் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குங்க. அதேமாரி ஒரு சமயம் வந்து இந்த கொள்ளிட ஆற்றங்கரையில் தான் இது அமைஞ்சிருக்கு, இந்த திருத்தலம் திருமழப்பாடிங்கிறது.
வணக்கங்க. இப்போ இந்த கோவிலுடைய தல வரலாறு, இவருடைய இறைவனுடைய சிறப்பு, இங்கே உள்ள தாயார், இவங்களை பற்றின ஒரு தல வரலாறெல்லாம் இந்த கோவில் குருக்கள், அவங்க உங்கள் பேர் கணேஷ் குருக்கள் வந்து சொல்கிறாங்க.
கணேஷ்.
அதை நம்ம கேட்டுக்கலாம். நம்ம சொல்லுங்க.
ஹரஹர நம பார்வதி பதடே ஹரஹர மகாதேவா. அந்நாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அரியலூர் மாவட்டம் அரியலூர் வட்டம் திருமழபாடியிலே அருள்மிகு சுந்தராம்பிகா சமேத வைத்தியநாத சுவாமி திருக்கோயிலானது அமைந்திருக்கின்றது. நான் கோவிலுடைய அர்ச்சகராகிய கணேஷ் குருக்கள் அவர்கள் பேசுகிறேன்.
நல்ல முதல்லேருந்தே சொல்லுங்க. முதல்லேருந்து.
அரியலூர் மாவட்டம் அரியலூர் வட்டம் திருமழபாடி அருள்மிகு சுந்தராம்பிகா சமேத அருள்மிகு வைத்தியநாத சுவாமி திருக்கோயில் தல வரலாறு. திருக்கோயில் அர்ச்சகர் கணேஷ் குருக்கள் பேசுகிறேன். கோவில் மூவரால் பாடல் பெற்ற திருத்தலம். இதேமாதிரி மூவரால் பூஜிக்கப்பட்ட திருத்தலம். அகஸ்தியர், வசிஷ்டர், புருஷாமிருக ரிஷி என்று சொல்லக்கூடிய தலை ஆண்பாகமாகவும் உடம்பு புலிபாகமாகவும் பூஜிக்கப்பட்ட திருத்தலம். அதேபோல் நம் ஆலயத்திலே நம் ஆலயத்திலே நவகிரகம் கிடையாது.
கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க.
சுவாமிக்கு முன்னால் 3 குழிகள் இருக்கும், அதான் நவகிரகம். சிவி சக்கரவர்த்திக்கு நவகிரக தோஷம் நிவர்த்தியான திருத்தலம். நவகிரகத்திலே உள்ள சந்திரனுக்கு குஷ்டநோய் நிவர்த்தியான திருத்தலம். அதே மாதிரி நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலும் பிரதான விநாயகர் கிழக்குமுகமாக அருள் பாலிப்பார். நம்ம ஆலயத்திலே தெற்கு முகமாக சுந்தர விநாயகரானவர் அருள் பாலிக்கின்றார். அதே மாதிரி ஆறு பார்த்தீங்கன்னா உத்தரவாகினியாக கிழக்கு மேற்காகவும் தெற்கு வடக்கிலே உத்தரவாகினியாக திரும்பி செல்கின்றது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாசல்லேருந்து 5 நந்திகள் சுவாமி சன்னதியில், வாசல் அதிகார நந்தியிலேருந்து சுவாமி சன்னதி வழியும் 5 நந்திகள். தமிழ்நாட்டிலே பாடல் பெற்ற சிவாலயத்திலே நந்தியபெருமானுக்கு திருக்கல்யாண ஸ்தலம் திருமழபாடி. பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரத்திலே நந்தியபெருமான் திருக்கல்யாணம் திருமழபாடியிலே ரொம்ப விமர்சையாக நடைபெறும். இது பொண்ணு பிறந்தோர் சேஷாம்பிகை, மாப்பிளவர் திருவையார் நந்தியபெருமான். அந்த பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரத்திலே நந்தியபெருமான் திருவையாறிலிருந்து குதிரை வாகனத்திலே வருவாள். சேஷாம்பிகை தனி பல்லாக்கில் அங்கிருந்து ஐயாரப்பர் அம்பாள் எழுந்தருளி திருவையார் தில்லைஸ்தானம் வழியாக வைத்தியநாம்பேட்டை வழியாக பாதி ஆற்றிலே வந்து இங்கிருந்து சுந்தராம்பிகை சமேத வைத்தியநாத சுவாமி எதிர்கொண்டு ஆற்றிலே பெரிய பந்தல் போட்டுப்பாங்க. நிச்சயதார்த்தம் பண்ணி பரிஷம் போட்டு ஊரை பிரதர்ஷனமாக சுற்றி வந்து ராஜகோபுரத்தினுடைய வலது சைடிலே ஐயாரப்பர் முன்னாடியும் வைத்தியநாத சுவாமி முன்னாடியும் சேஷாம்பிகைக்கும் நந்தியபெருமானுக்கும் எல்லா திரவியங்களாலும் அபிஷேகங்கள், மாத்து மாலைகள், கங்கண சீர்வரிசைகள்லாம் நடைபெற்று நந்தியபெருமான் திருக்கல்யாணம் ரொம்ப விமர்சையாக நடைபெறும். அதனால் கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள், இது மாதிரி பையன்கள் நந்தி கல்யாணம் பார்த்தால் முந்தி கல்யாணம் நடைபெறும் என்கின்ற ஐதீகம். வருடா வருடம் பங்குனி மாதம் புனர்பூசணத்திலே நந்தியபெருமான் திருக்கல்யாணம் ரொம்ப நம்ம ஆலயத்திலே விமர்சையாக நடைபெறுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மழுபாடீஸ்வரர் வைகாசி விசாகத்தன்னைக்கு மழுவேந்தி நடனமாடுறார். ஊர் பேரே மலபாடி என்ற திருநாமங்கள் தான், திரு என்ற நாமங்கள் வருமா திருமழபாடி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு தட்சிணாமூர்த்தி, ஆதி தட்சிணாமூர்த்தி, ரிஷபாகனத்திலே மேதக தட்சிணாமூர்த்தின்னு சொல்லி நந்தி பெருமான் மேலே அமர்ந்திருக்கார். படிப்பு நாணம் கல்விக்கு சிறப்பானது. பின்னாடி ஒரே கல்லாலான சோமாஸ்கந்தர். சுவாமியினோட உருவ வழிபாட்டில் எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா வெங்கல சிலையில் இருப்பார். நம் கோயிலில் கருங்கல் சிலையில் ஒரே கல்லாலான சோமாஸ்கந்தர், அடி பீடத்திலையும் மேல் பிரபாவளியிலும் ஒரே கல்லாலான சோமாஸ்கந்தர் சுவாமி, அம்பாள், ஸ்கந்தர் முருகப்பெருமான். புத்திர சந்தானம் குழந்தை பாக்கியத்திற்கு ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு நேர் பேக் சைடு மகாவிஷ்ணு மகாலட்சுமி பெருமாள் சம்மந்தப்பட்டது. ஒரு சிவாலயம் இருந்தால் ஒரு பெருமாள் கோயில் இருக்குங்கிற ஐதீகம். திருமலபாடியிலே தனியாக பெருமாள் கோயில் கிடையாது. சுவாமிக்கு பின்னாடியே பெருமாளானவர் மகாலட்சுமியும் பெருமாளும் அருள் பாலிக்கிறார். தலைவட்சகம் பனைமரம். அந்த காலத்தில் பனங்காடாக இருந்தது, அதை வச்சு தான் கோயில் கட்டியிருக்கா. தலைவட்சகம் பனைமரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 4 நந்திகள், 4 நந்திகளும் 4 வேதங்களை குறிக்கக்கூடியது. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு ரொம்ப சிறப்பானது. பார்த்தீங்கன்னா ரிக்வேதம், யஜுர்வேதம், அதர்வண வேதம், சாமவேதம் என்று 4 நந்திகள் உள்ளது. பிரம்மா ரொம்ப விசேஷமானது. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு ரொம்ப விசேஷமான பிரம்மா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புருஷாமிருக ரிஷியால் பூலோகத்திலேருந்து பிரதிஷ்டை பண்ண லிங்கம். இப்போ சுவாமி வந்து பிரம்மாவை வந்து வைத்தியநாத சுவாமியை பிரம்மா தவம் பண்ணி பேர்த்தெடுக்கிறார். அப்போ சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா வைரத்தூணாக காட்சியளிக்கிறார். அதனால் சுவாமிக்கு 4 பேர்: வைரத்தூணாதர், வஜ்ரதம்பேஸ்வரர், மழுபாடீஸ்வரர், வைத்தியநாத சுவாமி என்ற 4 திருநாமங்கள். அதே மாதிரி ஜுரகரேஸ்வரர். இது மாதிரி குழந்தைகளுக்கு நாள்பட்ட காய்ச்சல், சளி இது மாதிரி நிவர்த்தி ஆகலை அப்படின்னா ஜுரகரேஸ்வரருக்கு பால் அபிஷேகம் பண்ணி, வெந்நீரால் அபிஷேகம் பண்ணி, புழுங்கரிசி சாதம் வடித்து மிளகு சீரகம் வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு இந்த குழந்தை சாப்பிட்டு எல்லாத்தையும் விநியோகம் பண்ணால் இப்படிப்பட்ட காய்ச்சல் சளி நிவர்த்தி ஆகிடுங்கிற ஒரு ஐதீகம். அதே மாதிரி கல்யாண பாலாம்பிகைன்னு பாலாம்பாள், சுந்தராம்பாள்னு தனியம்பாள், பிரதானம்பாள், சுந்தராம்பிகை. தமிழில் அழகம்மைன்னு பேர். பார்த்தீங்கன்னா அம்பாளோட விசேஷமான தோல் சம்பந்தமான வியாதிகள் இருந்தால் பங்குனி மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் ஆற்றில் குளித்து அம்பாள் குளத்தில் குளித்து விட்டு அம்பாளை 9 தடவை பிரதட்சணமாக சுற்றி வந்து உப்பு, மிளகு, அவல், வெல்லம், சர்க்கரை, பொரி இது மாதிரிலாம் போட்டு அர்ச்சனை பண்ணால் எப்படிப்பட்ட தோல் சம்பந்தமான வியாதிகள் இருந்தாலும் நிவர்த்தி ஆகிடுங்கிற ஐதீகம். அதே மாதிரி வடகரையில் 54வது சிவாலயம் திருமழபாடி. சுந்தரர் கனவுல தோன்றி பொன்னார் மேனியனை பாடல் பெற்ற திருத்தலம் திரு ஆலம்புலி. திருவையாறு டு திருக்காட்டுப்பள்ளி ரோட்டில் திரு ஆலம்புலிங்கிற ஊரில் சுந்தரமூர்த்தி நாயனார் தங்கியிருக்கார். அவர் சுவாமி கனவுல போய் மலபாடி வர மறந்தனையும் அப்படிங்கிறத அந்த பொன்னார் மேனியன் அந்த கோவில் வந்து பாடுறார். அதே மாதிரி காத்தியாயினி அம்பாள் இங்கே அருள் பாலிக்கிறார். அதுவும் திருமணத்துக்கு ரொம்ப விசேஷமான அம்பாள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாசி மகம் பிரம்ம உற்சவம். தமிழ்நாட்டிலே பாடல் பெற்ற சிவாலயத்தில் எங்கும் நடக்காத நந்தி கல்யாணம் நம்ம கோயிலில் வருஷா வருஷம் பங்குனி புனர்பூசத்தில் ரொம்ப சிறப்பாக நடைபெறுது. இது மாதிரி கல்யாணம் ஆகாத ஆண்கள் பெண்கள்லாம் பார்த்தா நந்தி கல்யாணம் ஆகுங்கிற ஐதீகம். அப்புறம் மாசி மகம் பிரம்ம உற்சவம். மாசி மகம் முதல் நாள் ஆயில்யத்தில் 9ஆம் நாள் தேர். அதே மாதிரி தேரும் ரொம்ப விசேஷமாக நடைபெறும். பிரதோஷம் நடைபெறும். மற்ற ஏற்பாடுகள்லாம் திருமழபாடி வைத்தியநாத சுவாமி கோயிலில் சிறப்பாக நடைபெறும். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு தடவையாவது திருமழபாடி வந்து அதே மாதிரி எல்லாரும் தரிசனம் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி வனிஷை கரணம் அப்படிங்கிற கரணத்துக்கு ரொம்ப விசேஷமான திருக்கோயில் அதிகார நந்தி வைத்தியநாத சுவாமி வனிஷை கரணத்துக்கு ரொம்ப பிரதோஷமான நந்தி. அதனால் இது மாதிரி இதை பார்க்குறவ ஒரு தடவையாவது அந்த திருமழபாடி வைத்தியநாத சுவாமியை தரிசனம் பண்ணி எல்லோரும் நீடோடி வாழ வேண்டும் என்று வைத்தியநாத சுவாமி பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.
ஒரு நிமிஷம், என்ன அப்படியே அவர் பக்கத்து.
இப்போ அவங்க மரியாதைக்குரிய கணேச குருக்கள் அவங்க சொன்னது மாதிரி இது மிகவும் பாடல் பெற்ற திருத்தலமாக இருக்குது. எவ்வளோ தகவல்கள் சொன்னாங்க பாருங்கள். இதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது நிறையா பேருக்கு. இதெல்லாம் நந்திக்கு கல்யாணங்கிறது நான் இப்போ தான் முதல்ல கேள்விப்படுறேன். நான் திருமழப்பாடிங்கிறது ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு சிவாலயம், சிவஸ்தலம்ங்கிறது கேள்விப்பட்டிருக்கோமே தவிர இன்னைக்கு எனக்கு பாக்கியம் கிடைச்சிருக்கு பெருமாளையும் அம்பாளையும் பார்க்கறதுக்கு. கண்டிப்பாக அவங்க குருக்களையா சொன்ன மாதிரி உங்கள் வாழ்நாளில் ஒரு தடவையாவது நீங்கள் குடும்பத்தோடு இந்த சிவாலயத்துக்கு வந்து சிவனுடைய அருளையும் தாயாருடைய அருளையும் பெற்று இந்த நந்தி கல்யாணம் நடக்கும் பொழுதெல்லாம் மகா உற்சவத்தெல்லாம் நீங்கள் கணக்கு பண்ணிக்கிட்டு அந்த சமயத்தில் நீங்கள் இந்த கோயிலில் வந்து எல்லா திருவிழாக்களையும் நல்லபடியாக நீங்கள் கண்ணுற்று இந்த பரிபூர்ண கடாட்சத்தை பெறணும்னு நானும் மனப்பூர்வமாக எல்லாருடைய சார்பாக வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவங்க ஓதுவாரமா அந்த தேவாரம் ஒன்று பாடுவாங்க, அதை எடுத்து கொண்டாடு நீங்கள் பாருங்க.
பாடுங்க பாடுங்க. உங்கள் பேரை சொல்லிட்டு பாடுங்கம்மா.
என் பெயர் மலர். நான் ஓதுவாரா பணியாற்றிய 1 ஆண்டு காலம்.
அப்படியா? அரசு இதா நீங்கள்? வாழ்த்துக்கள்.
இன்னும் பர்மனெண்ட் ஆகல, அவங்களாம் போட்டிருக்காங்க, பார்க்கலாம்.
வந்துடும் வந்துடும் வந்துடும், அதெல்லாம் கவலைப்படாதீங்க. ஒரு நிமிஷம். இவங்க வந்து இப்போ இந்த ஸ்டாலினுடைய மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலினுடைய ஆட்சியில் பெண்களும் வந்து ஓதுவாரா பணிபுரியலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதனுடைய ஆணைக்காக அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கோயிலில் அவங்க இப்போ ஓதுவாரா இருந்து தேவாரம் இதெல்லாம் அவங்க வந்து பாடுறாங்க. உங்கள் பேருமா?
என் பேர் மலருங்க.
அவங்க பேர் மலர். இப்போ ஒரு தேவாரத்தில் பாடுறாங்க, கேட்போம் நம்ம. பாடுங்கம்மா.
சுந்தரமூர்த்தி நாயனாருடைய கனவுல போய் சிவபெருமானே, நம்ம வைத்தியநாதன் சிவபெருமானே போய், சுந்தரா என்னை பாட மறந்தாயோ என்று கூறியதால் அவர் வந்து இங்கே வந்து பாடின பாடல். பொன்னார் மேனியனே புலி தோளையறை கசைத்து, பொன்னார் மேனியனே புலி தோளையறை கசைத்து, மின்னார் செஞ்சடை மேல் மீளிர் கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே, அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே, ஏறார் முப்புறமும் ஏறிய சிலை தொட்டவனை, முப்புறமும் எரிய சிலை தொட்டவனை பாரார் கொங்கையுடன் மழபாடியுள் மேயவனை சீரார் நாவலர்கோன் ஆரூரன் உரைத்த தமிழ் சீரார் நாவலர்கோன் ஆரூரன் உரைத்த தமிழ் பாரோர் ஏத்தவல்லார் பரலோகத்திருப்பாரே பாரோர் ஏத்தவல்லார் பரலோகத்திருப்பாரே. ஏ திருச்சிற்றம்பலம்.
அது மாதிரிங்க ஒரு சமயம் இந்த கொள்ளிடக்கரை வரைக்கும் வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் என்ன பண்ணுறாரு, சிவபெருமானை பார்க்க வராரு. ஆனால் அவரால் பார்க்க முடியல, ஒரே புதர்களாக நிரம்பி இருந்ததுனால அவர் திரும்ப போயிடுறாரு. ஆனால் உடனே சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, அவருடைய கனவுல தோன்றி, என்ன நீ என்ன வந்து பார்த்துட்டு என்னை பாடாமல் போயிட்ட, என்னை மழப்பாடியை பாட மறந்தனையோ அப்படின்னு சொல்லி அவருடைய கனவுல தோன்றி அவருக்கு நினைவூட்டுனதுனால உடனே சுந்தரர் என்ன பண்ணுறாரு, விரைந்து இந்த கோயிலுக்கு வந்து சிவபெருமானை அடிபணிந்து அவரது திருப்புகழை பாடிய திருத்தலமும் இந்த திருமழப்பாடி தான். அது மாதிரி இந்த அப்பர், சுந்தரர், இந்த மாதிரி 4 பேர் இருக்காங்க பாருங்க. அந்த எல்லாரும் சேர்ந்து தேவார பாடல் பெற்ற திருக்கோவிலும் இந்த கோவில் தான். இங்கே உள்ள கல்வெட்டுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா செந்தமிழ் நடையில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதெல்லாம் அந்த கல்வெட்டெல்லாம் நீங்கள் படித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சோழர்களுடைய பெருமையை மிக சிறப்பாக பறைசாற்றுவதாக அமைஞ்சிருக்குங்க இந்த கல்வெட்டெல்லாம். அதனால் சுருக்கமாக சொல்ல போனீங்கன்னா, பொதுவாகவே கோவில்கள்லாம் வந்து சோழர்கள் காலத்தில் தான் ரொம்ப ரொம்ப, எந்த ஊர் எடுத்தீங்கன்னாலும் சரி, எந்த சிவாலயங்கள் மற்ற எந்த ஆலயங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா மிக பிரமாதமாக கட்டியிருப்பாங்க. அது எல்லாமே இந்த சோழர்களுடைய தனி சிறப்பு தான். முக்கியமாக ராஜராஜ சோழன் அவ்வளோ கட்டியிருக்கான் கோவில். இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கிற வாய்ப்பு இருக்குது. அதனால் இத்தகைய சிறப்பு பெற்ற இந்த திருமழப்பாடி சிவாலயத்தை நீங்கள் இதை பார்க்குற, இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் சரிங்க, உங்கள் குடும்பத்தோடு ஒரு தடவை போய் அந்த சிவபெருமானையும் தாயாரையும் மனமுருக வேண்டி உங்களுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் நீங்கள் சிவபெருமான் காலடியில் வச்சு அவரை செவிமடுத்து உங்களுடைய பிரார்த்தனையை நல்லபடியாக கேட்டுக்கிட்டு நிறைவேற்றிட்டு வாங்குங்க. ஆலய தரிசனம்ங்கிற இந்த ஒரு தலைப்பில் என்னுடைய சேனலில் என்னால் இயன்ற வரைக்கும் நான் எங்கெந்த கோயிலுக்கெல்லாம் போகிறேனோ அந்த கோயிலை முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி நான் காணொலியாக எடுத்து பதிவிட்டுட்டு வரேன். உங்கள் எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இதோட சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இது 7 நிலை ராஜகோபுரத்தோட விசாலமான 3 பெரிய பிரகாரங்களோட கிழக்கு நோக்கி அமைந்துள்ள சிவாலயங்க இது. இங்கே மூலவர் வந்து அருள்மிகு ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி அப்படின்னும் சுயம்புலிங்கமாகவும் ஸ்ரீ வஜ்ர ஸ்தம்பேஸ்வரர், மழுவாட்டீஸ்வரர் போன்ற பல திருநாமங்களால் இந்த சிவபெருமான் வந்து அழைக்கப்படுகிறார். உள் பிரகாரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான், விநாயகர், தட்சிணாமூர்த்தி, சோமகந்தேஸ்வர். இந்த சோமஸ்கந்தேஸ்வரங்கிறது ஒரே கல்லால் ஆன சிலைங்க அது. மீனாட்சி, அகோர வீரபத்ரர், சொக்கநாதர், அம்பிகை, அழகாம்பிகை போன்ற எல்லா சன்னதிகளும் இந்த திருக்கோயிலில் அமைஞ்சிருக்குங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் ஒரு முறை இந்த திருக்கோவிலுக்கு வந்து, இது வந்து ஆயிரங்கால பழமை வாய்ந்த பாடல் பெற்ற திருத்தலங்க இது. இன்றளவும் ரொம்ப சிறப்பாக எல்லா திருவிழாக்களையும் விடாமல் ரொம்ப அருமையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்க இந்த கோயிலில். அப்பேற்பட்ட இந்த திருக்கோயிலை இந்த திருமழப்பாடி வைத்தீஸ்வரநாதர் அம்பிகையையும் போய் பார்க்கக்கூடிய பாலாம்பிகை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாலாம்பிகை உடனுரை வைத்தியநாத சுவாமி திருமழப்பாடி திருக்கோவிலை கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் ஒரு முறை நேராக போய் பாருங்கள். பார்த்து அவருடைய பரிபூர்ண கடாட்சத்தை நீங்கள் எல்லாரும் பெறணும்னு நானும் ஆண்டவன் சார்பாக உங்கள் எல்லாரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய இந்த காணொளி உங்களுக்கும் பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய மேலான கருத்துக்களை இந்த சேனலில் போடுங்க. நீங்கள் இருக்கிற இடத்துலையே உட்காந்து ஒவ்வொரு இடத்தையும் நீங்கள் நேராக போய் பார்த்தா எப்படி பார்ப்பீங்களோ அதே மாதிரி மிக சிறப்பாக இதை நான் வந்து காணொளி எடுத்து உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை விரும்புவீங்கன்னு நான் நினைக்கிறேங்க. நான் இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அரியலூர்லேருந்து 28 கிலோமீட்டர் தூரத்துலேயும், திருவையாறுலேருந்து 15 கிலோமீட்டர் தூரத்துலேயும், காவிரியின் வட கொள்ளிடக்கரையில் இந்த திருத்தலம் வந்து அமைஞ்சிருக்குங்க. அரியலூர்லேருந்து நீங்கள் ஜெயங்கொண்டத்துலேருந்து, இது திருவையாறுலேருந்து, தஞ்சாவூர்லேருந்து, எல்லா இடங்கள்லேருந்தும் மிக சீக்கிரமாக மிக விரைவாக நீங்கள் தனியார் வாகனத்துலேயோ இல்லை அரசு பேருந்துலேயோ எப்படி வேணாலுங்க நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து இந்த சிவனை தரிசிக்கிறதுக்கு. இதுதாங்க ஸ்தல விருட்சம். பனை மரம் தான் இந்த கோயிலோட தல விருட்சம். அதற்கு பாருங்க, சொல்லிக்கிட்டே போகலாங்க. இது வந்து கோயில் கோபுர தரிசனம் பாருங்க. இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
அதுமாரி கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த கோயிலை மிக விரைவாக வந்து நீங்கள் கண்ணுற்று தரிசனம் பெறலாங்க. நீங்கள் பாருங்கள், பாலாம்பிகை, அருள்மிகு பாலாம்பிகை சன்னதி. நான் உள்ளர போன உடனேயே குருக்கள் வந்து தயவு செஞ்சு மூலஸ்தானத்தையும் தாயாருடைய மூலஸ்தானத்தையும் தெரிஞ்சோ தெரியாமலோ ஃபோட்டோவோ வீடியோவோ எதுவும் எடுத்துடாதீங்கங்க. இதுதான் நந்தியம்பெருமாள் அவங்களுடைய மனைவியோட காட்சி அளிக்கிறார் பாருங்க. இந்த நந்தியம்பெருமானோட மனைவி பேர் வந்துங்க, இந்த நந்தியம்பெருமானோட பேர் வந்துங்க, அவருடைய மனைவி பெயர் வந்து சுயபிரபை, அதான் அவங்களுடைய பேர். நீங்கள் பார்க்குறது நந்தியம்பெருமானும் அவருடைய மனைவியுங்க. அவருடைய சன்னதி தான் இதை நீங்கள் பார்க்குறது. இது கோயிலோட உள் பிரகாரங்க. இதெல்லாம் அருமையாக இருக்குங்க. இந்த சோழர்கள்லாம் எவ்வளோ பிரமாதமாக அப்படியே அனுபவித்து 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 கட்டியிருக்காங்கங்க கோயிலெல்லாம். நம்மளாம் நினச்சா கூட இந்த மாதிரியான ஒரு அமைப்போடு நம்மளாலலாம் கோயிலெலாம் கட்ட முடியுமாங்கிறதெல்லாம் ரொம்ப மிகப்பெரிய கேள்விக்குறிங்க. இதெல்லாம் நல்லா சுற்றி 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 நல்லா பார்த்தோங்க. எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு சன்னதியிலையும் அது என்ன தெய்வம், அதோட பேர் என்னங்கிறதோடையே நான் வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். பொறுமையாக பாருங்கள் வீடியோவை. ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, தள்ளி விட்டு தள்ளி விட்டு பார்க்காதீங்க. உங்களால் போக முடியுதோ போக முடியலையோ, இதுக்கெல்லாம் ஒரு அருள், ஒரு ஆசிர்வாதம், ஒரு குடுப்பனை, ஒரு கருணை, முக்கியமாக சிவபெருமான் தாயாருடைய உத்தரவு, இதெல்லாம் இருந்தால் தாங்க எந்த கோயிலுக்குமே நம்ம போக முடியும். எனக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருடைய ஆசீர்வாதமும் கருணையும் உத்தரவும் அப்படியே அளப்பறியாமல் எங்களுக்கு கிடைச்சதுனால நாங்கள் அருமையாக போய் சுவாமியை போய் மிக சிறப்பாக தரிசனம் பண்ணிட்டு வந்தோங்க. சொல்ல சொல்ல உடல் புல்லரித்து போகுது, அந்த மாதிரி இருக்குங்க. ரொம்ப மிகைப்படுத்தி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உண்மையிலேயே ரொம்ப. இதை பாருங்கள், சப்த கன்னிமார்கள். இன்னைக்கு வாராகி வாராகி வாராகின்னு வாராகி யுகமாக இருக்கே. இன்னைக்கு எங்கே திரும்பினாலும் அந்த வாராகி, இந்த சப்த கன்னிமார்களில் ஒரு அம்சம்தான் வாராகி. திரிபுர சுந்தரியோட படைத்தலைவியாக இருந்த ஒரு மிகப்பெரிய ஆளுமை தான் வாராகின்றது. எல்லாம் இருக்குது, அத்தனை தெய்வங்களும் இதில். இந்த பாருங்கள், துவார பாலகர் சிவபெருமான் சன்னதிக்கு உள்ளே நுழையும் பொழுது பிரகாசமாக அப்படியே அப்பா பிரம்மாண்டமாக பார்க்கவே அவ்வளோ ஒரு ஸ்தம்பிச்சு போகிற மாதிரி அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. இதெல்லாம் அரசு கட்டுப்பாட்டில் தான் இருக்குது இந்த கோவில்லாம். அதனால் நல்லாவே இதெல்லாம் வந்து அவங்க வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் இதெல்லாம் பார்க்குறதெல்லாம் கோயில் ஒவ்வொரு வருட உற்சவ திருவிழாவும்போது யானையில் குதிரையில் அந்த மாதிரி சிலைகள் இதில் வந்து வச்சு தூக்கிட்டு வருவாங்கல்ல பல்லக்கில், அந்த பல்லக்கு தான் இதெல்லாம். எல்லாத்தையும் அழகாக மூடி வச்சுருக்காங்க. எல்லாம் திருவிழா காலங்களில் அதை பயன்படுத்துவாங்க. இப்போ நம்ம போகிறது வந்து சிவபெருமான் சன்னதியிலேருந்து தாயார் சன்னதிக்கு போகிறோம். இப்போ நாம் அங்கே தான் போய் அம்பாளை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இப்போ இந்த தாயார் சன்னதியில் தான் வந்து இந்த லக்குமி தீர்த்தம்ங்கிறது அமைஞ்சிருக்கு. இந்த பாருங்க, அருள்மிகு சுந்தராம்பிகை சன்னதின்னு போட்டிருக்காங்க பாருங்க. அங்கே தான் போய் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த அம்பிகையோட சன்னதியை தான், பிரகாரத்தை தான் சுற்றி வரோம். இப்போ இந்த இடத்துல வந்து சண்டிகேஸ்வரர் சன்னதியும் இருந்தது. இவர் தான் சண்டிகேஸ்வரர், அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து அடுத்தது லக்ஷ்மி தாயார் சாப விமோச்சனம் நீங்கி அவருடைய சரும நோய் நீங்கின லக்குமி தீர்த்தம் இந்த இடம் தாங்க. இன்றைக்கும் இன்றளவும் அந்த பங்குனி மாத செவ்வாய்க்கிழமையில் பக்தர்கள் வந்து இங்கே நீராடி சிவபெருமான்ற மனமுருகி வேண்டி அவங்களுடைய பிரார்த்தனைகள்லாம் நிறைவேற்றி அவங்களுடைய நோயெல்லாம் நீங்க பெறதா இன்னமும் அந்த ஐதீகம் நம்பப்படுகுதுங்க. அது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. அது இங்கே உள்ள குருக்கள் அதை தான் சொன்னார். இன்றளவும் இன்னும் வந்து சாமி கும்பிட்டுட்டு இந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு போகிறவங்களும் இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக வந்து எப்பேற்பட்ட தீராத நோயையும் தீர்த்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய தீர்த்த குளம்னு சொன்னாங்க. இது அம்பாளோட தாயாருடைய சன்னதியோட சன்னதி உள்ளர போகக்கூடிய அந்த முகப்பு அமைப்புங்க இது. எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எல்லாம் கொஞ்சம் நேரம் உட்காந்து அம்பாளை சிவபெருமானை பற்றியெல்லாம் அந்த குருக்கள்கிட்டெல்லாம் எல்லாம் நாங்கள் கேட்டுக்கிட்டு அவர்கிட்டேருந்து நல்லபடியாக விடைபெற்று எங்கள் வீட்டுக்கு திரும்பினோங்க. மனசுக்கு ரொம்ப நிறைவாக சந்தோஷமாக ஆனந்தமாக இருந்ததுங்க. வாழ்க்கையில் என்னங்க வேணும்? நோய் நொடி இல்லாத வாழ்க்கையையும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தான் வேணும். கோயிலேருந்து வெளியில் வந்ததும் கோவில் முகப்பில் வெளிப்பிரகாரத்தில் நின்று புகைப்படம்லாம் எடுத்துக்கிட்டோம். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் தான். அது எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட குழந்தைங்க அவங்க 2 பேரும். மறக்க முடியாத தருணங்கள்ங்க வாழ்நாளில். கோயில் சாயந்தரமாக தான் போனோம் நாங்கள், ஒரு 3-4 மணி போல். ஸோ எல்லாத்தையும் மிக சிறப்பாக நான் வந்து படம் எடுத்து காணொளியாக உங்களுக்கு பதிவிட்டிருக்கேங்கிறதுல எனக்கு அளவில்லாத ஆனந்தம்ங்க. கண்டிப்பாக நீங்கள் பார்க்குற எந்த மெய்யன்பர்களாக இருந்தாலும் உங்களுடைய வலிமையான கருத்துக்களை பதிவிடுங்க.
வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு சிறப்பான ஆலய தரிசனத்தில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.